வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, கறி குழம்பு டேஸ்ட்டில் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தில் வந்து மாங்காய் காய்ச்சிருக்கு, ஒட்டு மாங்காய். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மரத்தில் இந்த ஒரு மாங்காய் தான் காய்ச்சிருக்கு, வேறு மாங்காவே வைக்கலை.
இல்லம்மா, இந்தா இருக்கு.
ஆமாம், ரெண்டு தானே இருக்குது. ஏன்னு தெரில, பூ வச்சிருந்துச்சு, காற்றுல எல்லாம் கொட்டி போயிட்டு. இப்போ வந்து 3 இருக்கு பாப்பா, அந்த ஒன்று இருக்கு பாரு.
ஆமா.
இந்த 3 மாங்காய் தான் இருக்குது, வேறு காய்க்கவே இல்லை.
ஆனா அந்த மரத்துல நிறைய காய்ச்சிட்டு இருந்துச்சு.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருக்கு. அது வந்து குண்டாக இருக்குல்ல, குண்டு மாங்காய், புளிப்பாக இருக்கும் அது.
புளிப்பா இருக்கும்.
அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருந்துச்சு. அந்த காற்று வந்து அதிகமாக அடித்ததில் நிறைய மாங்காய் வந்து கீழே கொட்டிருச்சு. அதில் வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது.
அதுல மாம்பழம் செமையா இருக்கும்.
மாம்பழம் டேஸ்ட்டாக இருக்கும், மாங்காய் வந்து புளிக்கும் அந்த மாங்காய்.
ஆமா.
சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டேன். அடுத்து வந்து குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் கறி குழம்பு டேஸ்ட்டில் தான் முட்டை குழம்பு வந்து வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். 2 பெரிய சைஸில் தக்காளி எடுத்து அதையும் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதில் வந்து பட்டை வகை, இது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், தேங்காய், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து முட்டை ஒரு 10 எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து பட்டை வகை சேர்த்துக்கிறேன். அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பட்டை வகையெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. அது கூட வெங்காயம் அரைச்சி வச்சிருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டேன். அதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொருளை சேர்த்துக்கலாம். இதில் வந்து சோம்பு, ஜீரகம், தேங்காய், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ மசாலாவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
பாருங்க, எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி கொதிக்குது பாரு பாப்பா, அப்படியே சட்னி மாதிரியே இருக்குல்ல.
ஆமாம். ம். நல்லா வாசமும் நல்லா இருக்குமா.
தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும்.
ஹரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, இது வெயில ரொம்ப அடிக்குதுல்ல, அதனால வந்து லெமன் ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் எல்லாருக்கும்.
ஆமாம். ம், எல்லாருக்குமா? லெமன்லாம் கட் பண்ணி வச்சிருக்கியே. அம்மா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குழம்பு தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் கடலை இருந்துச்சு, அதை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வேக போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த அடுப்பில் சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
அதுக்காக இந்த வேலையை பார்க்குறேன்.
இங்கே ஹரி உங்களுக்காக ஜூஸ் போட்டுட்ருக்கான்.
ஜூஸ் ஹரி சீக்கிரம் வருமா?
ம்
ஜூஸு
ம் புளியணும்ல.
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 இப்போ சர்பத் ஊற்றிட்டு இருக்கான். லெமன் ஜூஸ் போட்டு அப்பாவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டான். இப்போ எங்களுக்கெல்லாம் சர்பத் ஓடுது.
இன்னும்
ஏம்மா?
ஆமாம்,
கொடுக்கலையே லெமன் ஜூஸ். இங்கே தான் இருக்குது.
இங்கே தான் இருக்கா?
அப்பாவும் தான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சர்பத் போடுறதுல ஹரி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு.
ம். அடுத்து என்ன பண்ணுற?
லெமன்
எலுமிச்சம்பழம்.
ஜூஸ் போடுறதுல இவ்வளோ ஆர்வமாக இருக்கான் ஹரி. ஏமாப்பா, இதுக்குன்னு ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டியெல்லாம் ஹரி தான் போட்டு வச்சுருக்கான்.
ஆமாம்.
நம்ம போடவே மாட்டோம் ஹரி, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிடும்.
ஆ.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா திக்காயிட்டு பாருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். எப்படி நல்லா திக்காக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து முட்டையை சேர்க்கணும். ஏன்னா முட்டை வந்து சீக்கிரம் வந்து வெந்துடும். அதனால வந்து லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்குவோம் பாப்பா, அதுக்கப்புறமா குழம்புல சேர்த்துவோம்.
ஆ. ஆமாம், அதுவும் நல்ல ஐடியா தான்.
சில முட்டை வீணாக போயிருந்தா தெரியாதுல்ல.
அது மட்டும் இல்லாமல் ஓடு வந்துட்டுனா.
அதனால் இந்த மாதிரி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்போ குழம்புல சேர்த்துக்கணும். குழம்புல முட்டை சேர்க்கும் போது தீ வந்து கம்மியாக இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த நம்ம உடச்சி ஊற்றுற முட்டை வந்து அப்படியே இருக்கும். தீ அதிகமாக இருந்துச்சுன்னா முட்டை வந்து கரைஞ்சி போயிடும்.
இங்கே ஒரு குழவி வேற சுற்றி சுற்றி வருது.
பாப்பாவை எப்போ போகிறோம்?
நேத்தி ஒரு பூச்சி எனக்கு வந்து அடிச்சிச்சு பாரு பாப்பா கண்ணுல.
ஆ
இல்லை கதண்டு மாதிரி ஒரு பூச்சி வண்டியில வந்துட்டு இருந்தோமா,
ஆ
லைட்டு பூச்சி.
டம்முன்னு வந்து கண்ணுல அடிச்சுட்டுனா ஒரு நிமிஷம் கண்ணே தெரில. கண்ணை அப்படியே மூடிட்டேன். கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அது என்ன ஒத்த கண்ணை அப்படியே மூடிட்டே இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் சரியானுச்சு.
அம்மா
இது கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போச்சு.
அம்மா, நாங்கள் மாவு கடைக்கு போவோம்ல சைக்கிளில்.
ம்
அப்போ வந்து நானும் சரத்தும் போயிட்டு இருந்தோம். டக்குன்னு ரெண்டு பேருக்குமே கண்ணில் அடிச்சு நான் ஒரு சைடு போய் சைக்கிளை போட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அது இந்த லைட்டுக்கு முக்கியம் இல்லம்மா, கூட்ட கூட்டமாக அதுவாக இருக்கும் போல.
அந்த பூச்சி தான்ப்பா நிறைய இப்போ வருது.
ஆ
வண்டியில சைக்கிள் எல்லாம் போனோம்னா வந்து அடிச்சிருது பாப்பா கண்ணுல.
இங்கே நம்ம தெருவுலயே சாயந்தரத்துக்கு மேலே போக முடியாது, அவ்வளோ பூச்சி நிற்கிது.
ம் எனக்கு இது வரைக்கும் அடிச்சது இல்லை, நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் வந்து சைக்கிளில் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கப்போ வந்து அடிச்சிட்டோமா.
எனக்கு நிறைய தடவை அடிச்சிருக்கு.
அப்போ நான் வந்து சைக்கிள்
அதை அடிச்சது எப்படி தெரியுமா பாப்பா இருந்துச்சு?
ஆ
ஒரு கல் எடுத்து ஓங்கி அடிச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அடிச்சிச்சு பாப்பாங்கிறேன்னு.
ம் அப்படியே அழகாக இருக்கு பாருங்க.
மஞ்சக்கரு தனியா வெள்ளைக்கரு தனியா இருக்கு.
ம்.
இதே மாதிரி இப்போ எல்லா முட்டையும் நம்ம உடச்சி சேர்க்க போகிறோம்.
அம்மா, இந்த குழம்ப பார்த்தா உங்களுக்கு என்னம்மா ஞாபகம் வருது?
சிக்கன்
சிக்கன் குழம்பு வாசம் வருதா?
ஆஹா, எனக்கு இந்த பரோட்டா குருமா மாதிரி இருக்குமா.
ஆ
அது இந்த கலரில் தானே இருக்கும். அந்த தெரியுது பாருங்க முட்டை.
அப்படியே நம்ம ஊற்றிட்டே வர வேண்டியதுதான்.
ஆமாம்,
லைட்டாக வந்து இப்போ ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம்.
ஏன்னா ஐஸ் போட்டால் ரொம்ப கூலிங் ஆகி அம்மாவுக்கெல்லாம் ஒத்துக்காது. அதனால நாங்கள் வித்தியாசமாக ஐஸ் வாட்டர் ஊற்றுறோம்.
எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இதான் வந்து லாஸ்ட்டு. முட்டை உடச்சி ஊற்றிட்டு நம்ம வந்து கிண்டியெல்லாம் விடக்கூடாது. அப்படியே வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வைக்கணும். கேஸில் வச்சோம்னா, விறகடுப்பில் வைக்கிறதுனால கம்மியாக தீ வச்சு எரிக்குமோ முட்டை வந்து நல்லா வெந்துடும். அப்புறமா வந்து நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
எங்களுக்காக வந்து சர்பத்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அப்பா வந்து சர்பத்து குடிக்க மாட்டாங்கனால அதனால வந்து இப்போ அப்பாவுக்கு போய் லெமன் ஜூஸ் போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம், ஸ்பெஷல் லெமன் ஜூஸ்.
அங்கே எங்கே வர ஹரி, அங்கே உட்காந்துருக்காங்களா?
ஆமாம்மா, காற்று
அப்பா வந்து அங்கே உட்காந்துருக்காங்க.
கொல்லையிலேருந்து காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
இங்கே பாருங்க, புகை மூட்டமாக இருக்குது.
புகை முட்டமாக இருக்குது, பற்ற வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கானா.
இப்போ ஹரி வந்து தான் எல்லாருக்கும் சர்பத் ஊற்றி கொடுப்பான்.
விறகடுப்புனா இது ஒரு பிரச்சனை.
ஆமாம், ஆனால் ஆ
எரிஞ்சதுன்னா எரிஞ்சிட்டே இருக்கும், நூந்துட்டுனா திரும்ப பற்ற வைக்கிறது கஷ்டம்.
இப்போ வந்து சர்பத்து போட்டு முடிச்சாச்சு. அம்மாவுக்கெல்லாம் கொடுத்து எடுத்துக்கோங்க.
வாவ், உனக்கு எது பெருசா?
ஆடுதுமா.
எனக்கு மட்டும் இவ்வளோ பெருசா?
உங்களுக்கு அக்கா கேமராமேன் எடுத்துக்கோங்க.
கேமரா கேளுடா, என்னடா மேன்னு சொல்கிற. Thank you.
அது உனக்கா?
பாருங்க சர்பத் நல்லா இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்கு. இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் சர்பத்து போட்டிருக்கிறான். இப்போ ஹரி போட்ட சர்பத்தை இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். சூப்பர். எனக்கு வந்து ஐஸ் போட்டால் ஒத்துக்காது, அதனால ஹரி எனக்கு வந்து ஐஸ் கம்மியாக தான் போட்டு கொடுத்துருக்கான். என்ன ஹரி?
அம்மாவுக்குன்னு இல்லை, அம்மாவுக்காக எல்லாருமே ஐஸ் போடாமல் குடிக்கிறோம்.
எல்லாருக்கும் ஒன்றா போட்டதுனால ஐஸ் கம்மியாக வந்து போட்டிருக்கான்.
நல்லா இருக்கு ஹரி.
பா, இந்த வெயிலுக்கு அதுக்கும் நல்லா இதமாக இருக்குது. பாருங்க, முட்டை எல்லாமே வந்து நல்லா வெந்துட்டு இப்போ வந்து நம்ம மெதுவாக அப்படியே திருப்பி விடுவோம்.
பா செம்ம.
நல்லா உடஞ்சிருக்கு. எல்லா முட்டையும் நல்லா வெந்துட்டு ரொம்ப போட்டு கலந்து விட்டுறாம லைட்டாக அப்படியே கலந்து விட்டாலே போதும்.
பார்க்கவே சூப்பராக இருக்குமா? பார்க்கவே சூப்பராக இருக்குமா?
சூப்பரான முட்டை குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குது.
இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா மாமா எனக்கு தெரியுது? அந்த நண்டு குழம்பு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரியுது எனக்கு.
நண்டை இடிச்சு போட்டால் அப்படிதான் இருக்கும்.
நான் வந்து சிக்கன் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன் ஹரி.
இல்லை, அந்த நண்டு கிடக்கும்ல.
பாருங்க, செமையாக இருக்குது முட்டை குழம்பு. அப்படியே சூடாக இருக்குது. இப்போ சாதமும் வந்து சூடாக இருக்குது. அது கூட வந்து நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். கண்டிப்பாக நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.